ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நீங்கள் பாருங்கள், காலையிலேயே குளிச்சுட்டு பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுட்டு எங்கே கிளம்பிட்டுன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பிட்டேன். வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள் வேலைக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி இத்தனை நாள் ரெண்டு மூணு நாளாக விளாக்லாம் போட்டிருந்தோம். ரொம்ப சப்போர்ட்டிவாக கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து சில பல உண்மைகளை வந்து உடைக்க போகிறேன். இது வந்து கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட்ஸ் வருதா இல்லை திட்ட போகிறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய உண்மைகளை நான் சொல்கிறேன், சரிங்களா? தெரியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கதவு போட்டு போட்டிருக்கா. ஏய், நானும் வருவேன் வருவேன்னு பார்த்தா வரவே மாட்டேங்குது. நட சாவி எடுத்து கொடு, வா வா. காயத்ரி, உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிற. ஒரு சிலருக்கு வந்து இந்த ரெண்டு கேள்வியை வந்து தொடர்ந்து வந்து கேட்குறாங்க. ஒன்று வந்து யூடியூப்பில் நல்லா காசு வருதுன்னு சொல்கிறீங்களே, ஒரு சொந்த வீடு கட்டிருக்கலாம்லடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னொன்று, நீ என்ன கஷ்டப்படுற, ஒரு சின்னமாக பேசி வீடியோ போடுற, விளாக் எடுக்கிற, அதுக்கு உனக்கு வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நான் வந்து காசு வா காசு சம்பாரித்ததை சொல்லிடுறேன், என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய உதவிகள் என்னால் முடிஞ்ச உதவிகள் நான் நிறைய பேர்த்துக்கு பண்ணியிருக்கிறேன். அது எல்லாத்தையுமே நான் சொல்ல முடியாது. இப்போ எங்கள் வீட்டில் கூட ஒரு போர் போட்டிருக்கோம். இப்போ ஒரு பைக் எடுத்திருக்கிறேன். கம்பெனிக்கு போகும்போது ஒரு பைக் கூட என்கிட்ட கிடையாது. சின்ன சின்ன ஒரு ஆசைகள் நிறைவேற்றிருக்கிறேன். மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு வெட்டி செலவு பண்ணது தான் அதிகம். ஏன்னா எனக்கு பொறுப்புங்கிறது கொஞ்சம் கூட வ வரல. இப்போ நம்ம ஆதிரன் குட்டி வந்ததுக்கப்புறம் தான் இப்போ எனக்கு பொறுப்புனா என்ன, காசு எப்படி மிச்சம் பண்ணணும், எப்படி இது பண்ணணும்னு இப்போ தான் எனக்கு வந்து உணர்றேன். இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு எதுக்கு காசு, இன்றைக்கி நம்ம இருக்கிறோம் நாளைக்கு இருக்கிறோமா இல்லையே தெரில, நம்ம எதுக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு சேமிக்க மாட்டேன், செலவு பண்ணிடுவேன், கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவேன், திரும்ப வாங்கவும் மாட்டேன். இதுதான் உண்மைங்க, சத்தியமான உண்மை. கடவுள் மேலே ஆணையாக நான் சொல்கிறேன். அது நாம் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. என் உண்மை நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது, இவனுக்கு என்னடா பேசி போட்டால் இவனுக்கு வீஸ் போகுது, நீ என்ன அப்படி என்ன வீடியோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. கேட்குறாங்களோ இல்லை யோசிப்பாங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட்லேயும் கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். யூடியூப் ஓப்பன் பண்ணி இப்போ நான் கிட்டத்தட்ட நாலு வருஷம் பக்கமாக ஆக போகுது. இந்த நாலு வருஷத்தில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு எனக்கு தான் தெரியும். அவ்வளோ மெனக்கெட்டு வீடியோஸ் போட்டதுனால எங்களை அப்பத்துலேருந்து பிடிச்சவங்க இப்போ பார்க்குறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி விளாக் பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்றுலாம் விளாக் போடு, இந்த மாதிரியே வீடியோ போடுங்கன்னு எத்தனை கமெண்ட்ஸ், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ போடுறோம். ஆனால் அந்த வீடியோ போடுறது சும்மா சாதாரண விஷயம். அதுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே எத்தனை பிரச்சனைகள் வருது தெரியுங்களா? இப்போது ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்போ காய்கறி சமைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏதாவது எடிட்டிங் வேலையோ இல்லை வேறு ஏதாவது அந்த கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறது, மோஜோ போவேன், ஃபேஸ்புக்கு, இது இன்ஸ்டாகிராமு, இது எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவேன். இந்த மூணு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்போது நமக்கு டைம் ஆயிடுது. அப்போ காயத்ரி வந்து அதை சொல்லாமல் விட்ருவா. அப்புறம் எனக்கு அவளுக்கு வாக்குவாதம், ஏன்டி இப்படி ஒரு சமையல் பண்ணிக்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதனாலேயே எனக்கு அவளுக்கு நிறைய வாக்குவாதம். அப்புறம் இந்த நைட்டி ஃபஸ்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் நைட்டி போட்டு வீடியோக்குள்ளே வராதிங்க, புடவை கட்டிட்டு வாங்க, சுடிதார் போட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. நான் எங்களுது வந்து அப்போதைக்கப்போ எடுக்கிறது, எதர்ச்சியாக எடுக்கிற வீடியோஸ் எங்கள் சேனல் பொறுத்தளவுக்கு. காலையில் எந்திரிச்சு எப்போ பாரு அந்த ஏதாவது திட்டணும்னா ஒரு ரெண்டு நாளைக்கு குளிச்சுட்டு புடவை கட்டி இல்லைன்னா சுடிதார் போட்டுருப்பாள். மற்ற நேரம் பூரா நைட்டிலேயே தான் இருப்பாள். ஏன்னா அவங்களுக்கு வேர்வை, காயத்ரிக்கு வேர்வை ஒத்துக்காது, ரொம்ப வேர்க்கு, எப்போ பார்த்தாலும் வேர்த்துட்டே இருக்குமா. அதனால எப்போ பார்த்தாலும் நைட்டிலே இருப்பாள். அதுக்கு எனக்கு அவளுக்கு எனக்கு சண்டை பயங்கரமாக வரும். இப்போ நான் எங்கே நின்றுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து new Tiruppur, full and full அடிக்கும் தலைக்கும் கம்பெனி மட்டும்தான். இது ஒரு நேதாஜி அப்பரல் பார்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே ஃபுல்லாக கம்பெனி தான் இருக்குது. இங்கே தான் வந்து நான் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே எதுக்கு காலங்காத்தால இங்கே வந்து நின்று நான் வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி ஒரே க்ரௌடாக இருக்குது ஃபுல்லாக. இங்கே எல்லாம் கம்பெனி பஸ்ஸு, கம்பெனி ஹாஸ்டல் எல்லாமே இருக்குது. கம்பெனி ஷிஃப்ட்டு, பீஸ் ரேட்டு எல்லாமே இருக்குது. இங்கே தான் குப்பை கொட்டியிருக்கேன். நடிச்சாமத்துலலாம் இங்கே படுத்து இந்த காரில் படுத்து தூங்குவேன். வேலை செஞ்சு இன்னும் ஒரு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. அது எதை என்னங்கிறதுக்காக எதுக்காக இங்கே வந்தேன், ஏன் இதெல்லாம் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத வாங்க தனியாக போய் நம்ம விலாவரியாக நான் சொல்கிறேன். நான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, என்னடா இவன் காலைங்காத்தாலேயே போய் நின்றுட்டு நியூ திருப்பூர்லன்ட்டு வீடியோ எடுக்கிறான், எதுக்காக அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருக்கலாம். இங்கே தான் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஒர்க் பண்ணேன், சரிங்களா. இங்கே வந்து ஃபஸ்ட்டு கைம்படியாக வேலைக்கு வந்து காலேஜ் இப்போ ட்ரிபிள் படிச்சிருந்தேன். செகண்ட் இயர் படிக்கும்போது வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், பண கஷ்டம், இதனால் சில பேர் சதிகள்னால என்னால் டிஸ்கன்டினியூ ஆகி வேலைக்கு வர சூழ்நிலை ஆயிடுச்சு. கைமடியாக வந்தேன். ஒரே வாரத்துலேயே ஒரு வாரம் தொண்ணூறுரூவா அப்போ ஷிஃப்ட்டுக்கு. அப்போ ஒரு வாரம் எவ்வளோங்க, தொண்ணூறுரூவா ஒரு ஷிஃப்ட்டுக்குன்னா ஒரு நாளைக்கு நூற்றி நா முப்பத்தஞ்சு ரூபா சம்பளம். ஆறு நாளைக்கு வந்துங்க ஆறுநூறு, அதில் ஒரு ஏழ்நூற்றி எண்பது ரூபா சம்திங் சம்பளம் வரும். ஒரு எட்நூறுவான்னு வச்சுக்கோங்களேன். அந்த எட்நூறுவாயை வச்சுட்டு ட்ர ட்ரைனிங் கிளாஸ் போனேன். அப்போ ஆறுநூறுவா. சிங்கர் எது ஈஸியாக கற்றுக்க முடியும்னா சிங்கர் டெய்லர். அதை கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து கம்பெனியில் படிப்படியாக வேலை செஞ்சு ஃபேட் லாக்கு ஓவர் லாக்குன்னு எல்லாமே கற்றுக்கிட்டு கம்பெனி ஷிஃப்ட்டில் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் நான் பீஸ் ரேட்டுக்கு வேலைக்கு போய் ஊறி போய் பதினெட்டு வயசுலேருந்து வே ஒர்க் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். பதினெட்டு வயசுலேருந்து ஒர்க் பண்ணால் இப்போ இப்போ பதினாலு வருஷம். அதில் இப்போ யூடியூப்பில் மூணு வருஷம் கழிச்சுன்னா பதினோரு வருஷம் நான் வேலை செஞ்சேன், சரிங்களா. நிறைய பேர் வந்து கமெண்டில், நிறைய பேர் இல்லை, ஒரு சிலர் வந்து இன்னுமே இவன் ஒரு வெட்டி பையன், நீ ஃபஸ்ட்டு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற இல்லை, நான் அதுக்கு தான் தெளிவு பண்ணுறக்காக இங்கே வந்தேன், சரிங்களா. வந்துட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வேலைக்கு வந்தோன்னா எவ்வளோ சம்பளம் வரும் தெரியுங்களா? மேக்ஸிமம் மிஞ்சி மிஞ்சி போனால், நான் இங்கே போகிறவங்க வரவங்களை கூட கூப்பிட்டு கேட்குறேன், மிஞ்சி மிஞ்சி போனால் நல்லா ஒர்க் இருந்துச்சு, நல்லா ஹெவியான ஒர்க் இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஒரு இருபதாயிரரூவா மாதம் கண்ணில் பார்க்க முடியும். அப்படி வேலை இல்லை அப்படின்னா பத்தாயிரரூவா, ஆவரேஜாக பன்னெண்டாயிரம் இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும், சரிங்களா. அதுவும் இல்லாத காலைல எட்டு மணிக்கு வந்தால் சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் வேலை செய்யணும். வீட்டுக்கு போய் படுக்கும்போது சாப்பிட்டு படுக்கும்போது பத்து மணி ஆயிரும்.
நம்மளுக்கு ஒரு ஜெயில் வாழ்க்கை மாதிரி தான். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஃப்ரீ. அந்த ஞாயிற்றுக்கிழமையும் வீட்டு வேலை, வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்குறது, துணிமணி துவைச்சி போடுறது, இந்த மாதிரி அந்த வேலையிலே கரெக்டாக போயிடும். முடி வெட்டுறது, இதெல்லாம் அந்த நான் அந்த லீவு நாளில் தான் பண்ண முடியும். என்ஜாய்மெண்ட் பண்ணுறக்கு எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சரி நம்ம யூடியூப்பில் வருமானம் வரும்னு தெரிஞ்சு நான் யூடியூப்பை வந்து தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதுக்கு உயிர் கொடுத்து இவ்வளோ தூரம் வந்து நான் நின்று நிற்கிறேன். ஓப்பனாக சொல்லப்போனால் கம்பெனிக்கு வந்து நான் வேலை பார்த்து ஒரு வருஷம் கூடி சம்பாதிக்கிறத நான் யூடியூப்பில் ரெண்டே மாதத்தில் எடுத்துருவேன். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வேலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அப்படி இல்லை சரி யூடியூப்பில் நான் ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் ஆவரேஜாக. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுக்குற மாதிரி ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். நான் வேலைக்கு யூடியூப் விட்டுட்டு அந்த வேலைக்கு போயிடுறேன் நான். சரியா? அதை விட்டுட்டு தேவையில்லாத வந்து கமெண்ட் பண்ணுறது, வெட்டியாக ஒரு வெட்டி பையன் இப்போ வேலைக்கே போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே. இப்போ யூடியூப்பில் வந்து சும்மா நான் வீடியோ போட்டு நான் இது பண்ணிட்டுருக்கிறேன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்களா? யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடுறதுனால எங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, அதையெல்லாம் நான் தாண்டி கமெண்ட், பேட் கமெண்ட்ஸ் வரும், விமர்சனங்கள் வரும், எல்லாத்தையும் தாண்டி யூடியூப்பில் நான் நிலச்சி நிற்கிறேன்னா அது என்னுடைய ஹார்ட் ஒர்க் தான். சரிங்களா? யூடியூப்பில் இப்போ நான் எதை போட்டாலும் இப்போ பேசி வீடியோ போடுறேன், ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு நான் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போட்டு வீடியோ எடுத்துருக்கிறேன். அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். சரிங்களா? நான் வேணால் டேக் பண்ணுறேன் கீழே மேலே, இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். சரிங்களா? ப்ராங்க் வீடியோஸ்ன்னு சொல்லி ஒரு ஃபோல்டரே போட்டு வச்சுருக்கிறேன். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ அடி வாங்கி மிதி வாங்கி, ஒரு சில டைம்லலாம் அந்த ப்ராங்க் பண்ணும்போது காய்கறி தள்ளி விட்டு அந்த செவுத்துல போய் அடித்து ஒரு கண்ணே போயிருக்கும். அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இங்கேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ணி போய் அங்கே கஷ்டப்பட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்து விஜய் டிவி வரைக்கும் போய் விஜய் டிவிலாம் பார்ட்டிசிபேட் பண்ணி அதெல்லாம் பண்ணங்காட்டின்னு தான் இப்போ நான் நாங்கள் எது போட்டாலும் ஒரு பிளாக் போட்டாலும் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கல்ல, ஆனால் இதே மாதிரி வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் இப்போ இந்த ரெண்டு நாளாக எனக்கு மூணு நாளாக பா கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏதோ ஒரு சாதித்த ஃபீலிங், எல்லாம் இத்தனை பேர் நம்மளுக்காக சப்போர்ட்டிவாக இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக அந்த சந்தோஷத்தை வந்து என்னால் எப்படி சொல்கிறது, நம்ம இவ்வளோ மக்கள் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க, நம்மளுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்கிறாங்க, நம்மளை வாழ்த்துறாங்க. ஆனால் உங்களை பார்த்தா போதும் என் மனசு ரிலாக்ஸாக இருக்குது, உங்கள் வீடியோஸ் பார்த்தா போதும் அப்படி எத்தனை கமெண்ட்ஸு நான் வேணால் ஷோ பண்ணுற பாருங்கள், எத்தனை பேர் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே நான் வந்து நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸை பற்றி பேசுகிறாங்க. நானும் ஒரு சில காலத்தில் பேட் கமெண்ட்ஸ் மட்டும்தான் எடுத்து பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். சொல்லுவாங்க, ஏன்னா ஆயிரம் பேர்த்தில் வந்து ரெண்டு பேர் வந்து பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, மிச்சம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் நல்ல கமெண்ட் பண்ணுறாங்க, அதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்கன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நான் பே கமெண்ட்ஸை பற்றி பேசாமையே இக்னோர் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் நிறைய கமெண்ட்ஸ் இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கிறேன். அதுக்காகவே நான் ஆறு மணிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு எப்போவுமே நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்காகவே நான் தனியாக வீடியோஸ் போடலான்ட்டு இருக்கேன். அந்த மாதிரி போட சொல்லி நிறைய பேர் நேற்றும் வந்து என் பேரை சொல்லுங்கள் வீடியோவில் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸ் ப நான் வந்து ஆறு மணிக்கு அதை பற்றி நான் வீடியோஸ் பேசி போடுறேன்.
சரிங்களா? உங்களுக்கு விளக்கம் சொல்கிறதுக்காகவே வந்தேன். இவ்வளோ தூரம் மூச்சு முட்டி பேசிகிட்டு இருக்கிறேன். நீ போயிட்டு நான் வீட்டில் காய்கறி சமைச்சு கொடுத்துட்டு குட்டி தங்கத்தை பார்க்கணும், எல்லா வேலையுமே இருக்குது. வாங்க வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இதில் வந்து மெயினாக வந்து ஒரு சிலர் வந்து யூடியூப் எப்படி ரன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ சொல்கிறேன். இப்போ யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு அதோட நம்ம ஃப்ரீயாக போகிறதில்ல. வீடியோ போட்டாலும் அந்த வீடியோ எப்படி போகுது, இதுக்கு முன்னாடி போன வீடியோஸ் எப்படி போகுது, டைட்டில் கரெக்டாக வச்சுருக்கிறோமா, நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மொத்தமாக எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, ஷார்ட்ஸில் எவ்வளோ போயிருக்கு, இது வீடியோஸில் எவ்வளோ போயிருக்கு, மொத்தமாக ஆவரேஜாக என்னென்ன வீடியோஸ் கீழே நம்மளுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகிருக்குது, இந்த மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு வந்து பொழுதுக்கு வேலை கரெக்டாக இருந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? காயத்ரிக்கு அது தெரியாது.
ஆமா.
என்னால் செல்லை நான் இருக்கணும். முதலாவது வந்து யூடியூப்பில் ஏதாவது வீடியோஸ் பார்ப்பேன். கேமில் கேம் பைத்தியங்க நான்.
கேம் விளையாடுவாரு. ஆமா.
கேமு அப்படி விளையாடுவேன் நான், கேம் பைத்தியம். ஆனால் இப்போ ஒரு கேம் என் செல்லில் கிடையாது. ஒரு ஒரு கேம் ஆப்பிங் எதுவுமே கிடையாது. டிவி படம் கூட படம் அப்படி பார்ப்பேன். புது படம் வந்துருச்சுன்னா ஹெச்டிலலாம் வந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன்னா படம் பார்த்துட்டு தான் மறு வேலையே பார்ப்பேன். இப்போ படம் அந்த ரத்னம் மூவி கூட நம்ம விஷால் நடித்த படம் கூட நம்ம ஹெச்டியில் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இன்னும் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கறக்கே டைம் இல்லை. இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறது. அதே மாதிரி இப்போ காயத்ரிக்கு வந்து இப்போ நம்ம குட்டித்தங்கம் வந்ததுக்கப்புறம் இன்னும் வேலைகள் வந்து டபுள் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி சொல்லப்போனால் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். சாயந்தரம் இப்போ பாருங்கள் சடவுன் இன்னைக்கு.
ஆமாங்க.
எனக்கு பிரச்சனை இல்லை, குட்டித்தங்கத்துக்கு தான். இவளுக்கு அதை விட பிரச்சனை. இவளுக்கு ரெண்டு ஃபேன் வேணும் இவளுக்கு ஒரு ஆளுக்கு. பாருங்க.
வேர்க்குதுங்க பயங்கரமா. இங்க பாருங்க, இவருக்கே எப்படி வேர்க்குதுன்னு.
ம் அது போக வீடியோ போடுறது சாதாரண விஷயம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போடுறதுல எத்தனை பிரச்சனை எங்களுக்குள்ளே வருதுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி அப்போ கேட்கலாம், ஏன் அப்படி அவ்வளோ பிரச்சனையை வச்சு நீ ஏன் வீடியோ போடுறேன்னு கேட்கலாம். அதான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், வேலைக்கு போய் நான் வருஷம் கூடி நான் சம்பாதிக்கிற சம்பளத்தை ரெண்டே மாதத்தில் யூடியூப்பில் எடுக்க முடியும்.
ம்.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஒரு மாதத்துலேயே எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கு சொல்லப்போனால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி இதுதான் விலாக் ஃப்ரெண்ட்ஸ். நீ சடவுன் வேறு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும்.
ஆமா.
இதுதான் இன்றைக்கி வீடியோ. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஈவினிங் ஆறு மணிக்கு கரண்ட் வந்துடும். நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவ்வளோதான். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு நீ மதியானம் தான் டிசைட் பண்ணணும். நேற்று ஆக்குன தக்காளி சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம்.
ஆமா. தக்காளி சாப்பாடே இன்னும் இருக்கு.
மதியானம் ஏதாவது சமைக்கணும்.
ம்.
இன்றைக்கி அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. நாளைக்கு பார்க்கலாம், இல்லைன்னா ஈவினிங் பார்க்கலாம்.
ம்.
நல்லா கமெண்ட் பண்ண அத்தனை பேத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப சந்தோஷம். கமெண்ட்ஸ் பார்க்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
சொல்லிட்டே இருந்தாருங்க.
சீக்கிரம் ஆமாம்
கமெண்ட்ட பார்க்க பார்க்க இப்போ வர கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு.
சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு சீக்கிரம் ஒன் மில்லியன் வரப்போகிறோம். எல்லாம் உங்கள் ஆதரவு தான்.
ஆ ஆமா.
எல்லாத்துக்கும் நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Bye friends.
Bye friends.